ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்மளோட ஏர்ஃபோர்ஸ் தாண்டி வல்லம் ரோடு, அதாவது திருக்கானூர்பட்டி நால் ரோடு, அங்கேருந்து ஒரத்தநாடு போகலாம். ரைட் டேர்ன் பண்ணோம்னா, லெஃப்ட் டேர்ன் பண்ணோம்னா வல்லம் போகலாம், ஸ்ட்ரைட்டாக thanjavur. ஸோ நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆவரேஜ் கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் காரில் தான் போயிட்டுருக்கோம். எவ்வளோ நேரம் ஒரத்தநாடு வந்து டவுன் ரீச் ஆகிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன், பார்க்கலாம். ஆவரேஜ் ஸ்பீட் வந்து 80ல் தான் நான் போக போகிறேன். ஓகேவா? ஸோ வெயிட், இண்டிகேட்டர் பார்க்கலாம் என்ன ஸ்பீடில் வந்து, சாரி, எவ்வளோ நேரத்தில் நம்ம வந்து போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரோட்டில் இந்த டைமில் டிராஃபிக் இருக்காது. இப்போ நம்ம ஏழுப்பட்டி அந்த வில்லேஜை வந்து கிராஸ் பண்ணுறோம். இந்த ரோடு எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ரோடை பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு தெரியாது இந்த ரூட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத வந்து லோக்கலில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியூர்லேருந்து வர்றவங்க வந்து அந்த நாகப்பட்டினம் ஹைவேஸை எடுத்து பட்டுக்கோட்டை பைபாஸில் ஃப்ளைஓவருக்கு கீழே ரோடு போகுது இல்லையா ஒரத்தநாடுக்கு, அதுதான் எடுத்து போவாங்க மேக்ஸிமம். தெரிஞ்சவங்க இந்த ரூட் எடுப்பாங்க. இந்த டிராஃபிக் இருக்காது. இந்த வீடியோ எவ்வளோ மினிட்ஸ் வருதோ அதான் டைம். ஏன்னா நான் பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரெக்கார்ட் ஆன் பண்ணேன்.
என்ன கும்பலாக நிற்கிறாங்க?
டயர் ஏதோ வந்து டயர் போயிடுச்சு போல இருக்கு, அதனால் கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
போயிடுச்சா?
அங்கே லைட் இருக்காதுல,
ம்.
ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது ரோடு. இதே வந்து நம்ம நாகப்பட்டினம் ஹைவேஸ் எடுத்தோம்னா நிறைய உங்களுக்கு வெஹிக்கிள்ஸ் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு முன்னாடி எந்த ஒரு வண்டியும் போகலை, ஆப்போசிட்டில் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரோடு ஃப்ரீயாக இருக்குது. நான் இருந்தாலும் அதான் ஆவரேஜ் வந்து 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நான் போயிட்டுருக்கேன்.
முன்னாடிலாம் இந்த ரோட்டில் சொல்லுவாங்க நிறையா வந்து ராபரி நடக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க முன்னாடி, 10 இயர்ஸ் முன்னாடி. பட் இப்போல்லாம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அன்டைம்லலாம் நான் அந்த பக்கம் நான் நிறையா டைம்ஸ் இந்த பக்கம் வந்திருக்கேன். ஃப்ரீயாக போகலாம், ஒரே அழுத்து. இந்த ஒயிட் கலர் லைட்டை போட்டு வர்றாங்க, ஹாலிஜன் லைட்டை போட்டுட்டு இவங்க பண்ணுற அலும்பு இருக்கே ஒன்றுமே சும்மாவே மஞ்சள் கலர் பல்பை போட்டு 5 லைட்டு போட்டு வருவாங்க. இந்த ஒயிட் கலர் லைட்டு போட்டால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஹைபீம் வேற போட்டு வச்சிடுறாங்க, என்னத்த சொல்கிறது. கண்ணுலாம் நல்லா கூசுது. ஐயோ இப்படி லைட்டாக போட்டு வருவாங்க. நமக்கு முன்னாடி ஒரே ஒரு வண்டி மட்டும் போய்கிட்டு இருக்கு. கார் தான் நினைக்கிறேன். ஆமாம், கார் தான். BMW மாதிரி இருக்கு, இருக்கா பார்ப்போம். ஹோண்டா சிட்டி மாதிரி இருக்கு, BMW இல்லை. கரெக்டாக சொன்னானா ஹோண்டா சிட்டி எப்படி ஃப்ரெண்டு வச்சுருக்காங்க, அதை வச்சு கரெக்டாக கெஸ் பண்ணிட்டேனே.
738.
Tamil Nadu registration fancy number 3738.
Pudukkottai.
Pudukkottai TN 58 BL 3738 50 55 sorry.
55. 58 Madurai உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா Marungulam junction. So Marungulam junction வந்து கிராஸ் பண்ணுறோம். நமக்கு முன்னாடி ஒரு டிராக்டர் போயிட்டுருக்கு.
அவர் லெஃப்ட் எடுத்துட்டாரு. இங்கே எப்பயுமே ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ப்ராப்ளம் சொல்லலை, இங்கே வந்து ஒரு டிராஃபிக் இருக்கும். என்ன டிராஃபிக் ஆகும் அப்படின்னா, மார்னிங் 12க்கு அப்புறம், அந்த 12 அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 10 வரைக்கும், நைட்டு 10 வரைக்கும் இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. செம்ம க்ரௌடாக இருக்கும். இந்த இங்கே இருக்கிற கடையெல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், க்ரீன் கலர் டியூப் லைட் போட்டு வச்சுருக்காங்களா, இது எல்லாமே சைடிஸு, சின்ன சின்ன புரோட்டா கடை அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே மக்கள் வந்து மெயின் க்ரௌடு வந்து சரக்கு வாங்குறதுக்கு தான் வரும். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் இந்த பக்கம் வர்றவங்க இதை மட்டும் கொஞ்சம் கவனித்து கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க. இந்த பங்கை தாண்டோன்னா ஃப்ரீ ஆயிடலாம், நம்ம நார்மல் ஸ்பீடில் எடுத்துடலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து சடனாக கிராஸ் ஆவாங்க. அதனால் ரொம்ப நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். என்னடா 52 லைட்டு போட்டு எங்கடா வர்றீங்க, எங்கடா நான் போகிறது, எங்கிட்டு வர்றாங்க பாருவேன்.
ஐயோ, இடம் இல்லை.
ஓவர் டேக் பண்ணால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாவது வரணும்.
பஸ் பஸ்.
அதை விட்டுட்டு அப்படியே ரெண்டு பேரும் என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டே வருவாங்க போல இருக்கு ரெண்டு பேரும். இப்போ நான் அவனை ஓவர் டேக் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க போல இருக்கு. அப்போ எதுக்கு ஓவர் டேக் பண்ணுறாங்க, பண்ணாமலே இருந்துடலாமே. இவங்க பண்ணுற அக்கப்போர் இருக்கே, முடியலை.
இது இத்தனை நிமிஷத்துக்கு மறுபடியும் அப்புறம் வருங்க.
வந்துடும். எவ்வளோ நேரம் ஆகுது?
இப்போ 7 8 நிமிஷம் ஆக போகுது.
8 நிமிஷம் ஆகும். 15 to 16 minutes தான் ரீச் ஆகிறதுக்கு. அரும்பலை அப்படின்ற ஒரு வில்லேஜ் கிராஸ் பண்ணுறோம். லாஸ்ட்டு பஸ்ன்னு நினைக்கிறேன் இது, இந்த ஊருக்கு போகிற லாஸ்ட்டு பஸ்ன்னு நினைக்கிறேன். ரோடு நல்லா போட்டிருக்காங்க, உண்மையாகவே சூப்பராக போட்டிருக்காங்க. ஈச்சாங்கோட்டை வந்தாச்சு. வேளாண்மை பல்கலைக்கழகம் கிராஸ் பண்ணுறோம். இங்கே ஒரு பேரிகார்டு போட்டிருக்காங்க, முன்னாடி இல்லை, இப்போ போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது. குரங்குகள் நிறையா வந்து சாப்பாடு கீப்பாடு போடுவாங்க. இங்கேயும் கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க. மார்னிங் டைமில் பார்த்து தான் போகணும். ஏன்னா நிறைய குரங்கு வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கும், யாராவது நமக்கு வந்து சாப்பாடு போடுவாங்களா அப்படின்னு.
மற்ற டைம்லனா வந்து இந்த டிசம்பர்லாம் நல்லா இந்த பக்கம் கிளைமேட் பனி அப்படி இருக்கும். வந்தோம் அப்படின்னா நல்லா பனியாக இருக்கும், ஃபுல்லாக பனியாக இருக்கும், குளிரும், பைக்கெல்லாம் போக முடியாது அவ்வளோ. ரெண்டு பக்கம் வந்து விவசாயம் தானே பண்ணுறாங்க. ஸோ அதனால் அப்படி இருக்கும். வீடுலாம் இருக்கவே இருக்காது, மேக்ஸிமம் 1-2 வீடு இருக்கும். இது வெட்டிக்காடு பிரிவு. ரைட் எடுத்தோம்னா வெட்டிக்காடு, மண்டலக்கோட்டை அது வந்துடும். இந்த ரோடு வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இங்கே வந்து நம்ம டேர்ன் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் வந்து நம்ம பண்ணணும். ஆப்போசிட்டில் வண்டி வந்துச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். பாருங்க வருதா? ஸோ அதை கரெக்டாக பார்த்து தான் போகணும். ஓவர்டேக் பண்ணுறதும் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. புதுசாக வந்தவங்களுக்கு நல்ல டிரைவராக இருந்தால் அழுத்து அழுத்துன்னு அழுத்திட்டு போயிடுவாப்புல. இங்கேயும் ஒரு ஹோட்டல் இருக்குது லெஃப்டில். இது ஈவினிங் மட்டும் தான் ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு I think 1 kilometres கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த குட்டி ரோடு. இங்கே அவங்க இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலை. அந்த பெரிய ரோடு வந்து இதில் கனெக்ட் பண்ணாமல் இருக்காங்க. அது கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த நாட்டரசன் கோட்டை லெஃப்ட் எடுத்தோம்னா இது ஒரு ஸ்பீடு பிரேக் இருக்கும். இது கல்லணை வாய்க்கால். இங்கே இப்போ தண்ணி இல்லை, தண்ணி இருக்கும்போது சூப்பராக இருக்கும். லைட் எத்தனை லைட் போட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? வேறு லெவல் பண்ணுறாங்களா? ஆப்போசிட்டில் எவனும் வண்டி விடக்கூடாது. இந்த ரோடு உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கும். அதான் நான் சொன்ன மாதிரி டிசம்பர் டைமில் ஏர்லி மார்னிங்லாம் வந்தோம்னா ஃபுல்லாக பனியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஏரியா எனக்கு கேட்டால். பைக்கில் வந்தால் அன்டைமில் வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் இந்த ரோட்டில். எனக்கே அப்படி தான் இருக்கும். நான் இது வரைக்கும் வந்ததில்லை. இந்த ரோடு எடுக்கவே கூடாது அன்டைமில் வந்து. நான் ஃபேமிலியோடு வரும்போது எடுக்கிறது தான். நான் சிங்கிளாக இந்த பக்கம் நான் வந்ததில்லை. இது வந்து நத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா. அதை நம்ம இப்போ கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களை பார்த்தா தெரியும் போர்டு.
ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 10 மினிட்ஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டோம். இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். 10 நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து அந்த நால் ரோட்லேருந்து நம்ம இங்கே வந்து வர்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் ரொம்ப விரட்டலாம் இல்லை, ஆவரேஜ் 80ல் தான் நான் வந்துட்டுருக்கேன். பாருங்கள், சுற்றி இந்த லைட்லாம் ஆப்போசிட்டில் இருக்கிற வெஹிக்கிள்லாம் இல்லாமல் இருந்தால் ரோடு வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ரெண்டு பக்கமே எந்த ஒரு வீடும் இல்லை, ஃபுல்லாக வயல் தான், ரொம்ப டார்க்காக இருக்கும். நான் அந்த வண்டி போனோன்னா நான் லைட் ஆஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தே போகணும். இங்கே வண்டி நடுவில் ரோடு நடு ரோட்டில் ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. இது நைட்டு டிஃபன், இங்கே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். நெடுவாக்கோட்டை பிரிவுக்கு முன்னாடி. இப்போ பாருங்கள், நான் லைட் ஆஃப் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கு ஒரு சின்ன கடை இருக்குது, கிராஸ் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள் எப்படி இந்த பக்கம் தென்னந்தோப்பு இருக்குது. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக இங்கே இப்போ ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம்னா ஃபுல்லாக வயல் தான் உங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த விளாக் யாரும் போட மாட்டாங்க பெருசாக, பட் இருந்தாலும் நம்ம போடுவோம். இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான், யாருக்காவது ஒரு நாள் ஒருத்தருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். டைம் வந்து 9க்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் இங்கே வெஹிக்கிள்ஸ் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த ரோட்டில் இப்போ ரீசெண்டாக இந்த ரோட்டில் கொஞ்சம் நிறைய பேர் இந்த ரோட்டை எடுக்கிறாங்க. 8:30 அதான் 8 o'clock வரைக்கும் ஓரளவுக்கு இந்த பக்கம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டிலாம் வரவே வராது. இந்த மாதிரி இப்போ இந்த டைம்லாம் ஒரு வண்டி கூட வராது, நான் மட்டும் தான் போயிட்டு இருப்போம். பட் இப்போ வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நல்ல டிராஃபிக்காக இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. இன்னொன்று என்னென்னா, சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறவங்க இதில் எடுக்கலாம். டிராஃபிக் இல்லாமல் ஃப்ரீயாக போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ரோடு எடுக்கலாம். நம்ம இப்போ தென்னமநாடை நெருங்கிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆம்புலன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ மேபி ஜிஹெச் கூட போகலாம். தென்னமநாடு கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த போர்டை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் தென்னமநாடுன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் 2-3 டேர்னிங் இருக்கும். ஒருத்தர் கொஞ்சம் பார்த்து தான் நம்ம திரும்பணும். ரீசெண்டாக ஒரு ஆக்சிடெண்ட் பார்த்துருந்தேன். அப்படியே ஃபார்முலா 1ல் போகிற மாதிரி வருவாங்க, அதே திரும்புவாங்க. இந்த கிளாஸ் இவ்வளோ மோசமாக இருக்குது, ரொம்ப டஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, ஒரத்தநாடுலேருந்து இந்த வல்லம் பைபாஸ் ரோடு கட் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல இருக்கோம். ஸ்பீடு பிரேக்கை வந்து கிராஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ 17 நிமிஷம் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல இருந்து இங்கே வர்றதுக்கு 17 நிமிஷம், 80 கிலோமீட்டர் ஸ்பீடு. டைம் வந்து 9:30. 9:30 மணிக்கு இந்த ஸ்பீடில் இந்த ஏரியாவில் இந்த மினிட்ஸில் நம்ம கிராஸ் பண்ணுறோம். இது கம்மியாக கூடையா இல்லை கரெக்டாக அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து கரெக்டான டைம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து 80 தான், நம்ம சொன்ன மாதிரி 80 தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் நம்ம போகல, 80 தான். ரொம்ப டிராஃபிக்கும் இல்லை. நம்ம ஹெச்பி பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் போட்டோம். ஒரத்தநாடு அண்ணா சிலையை வச்சுக்குவோம், நம்ம அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அண்ணா சிலை வரைக்கும் எவ்வளோ மினிட்ஸ் ஆயிருக்குன்னு தான் நம்ம கால்குலேஷன்.
என்ன பரணி மெடிக்கல் இப்போ திறந்துருக்குமா?
பார்ப்போம்,
தம்பிக்கு போகும்போது ஆன்டிஜென் வாங்கிட்டு போவாங்க.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
What is this?
இப்போ நம்ம வந்து கரெக்டாக என்ட்ரன்ஸ் இருக்கோம். Orathanadu entrance, right side petrol bunk HP, opposite வந்து இந்தியன் ஆயில். அதை கிராஸ் பண்ணி நம்ம பெரியார் ஸ்டாச்சு கிட்ட போயிட்டுருக்கோம். கரெக்டாக அண்ணா சிலை கிட்ட நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம் வீடியோவை. கரெக்டான டைம் சொல்லிவிட்டு நான் வந்து ஸ்டாப் பண்ணுறேன் ரெக்கார்டிங்கை. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இருக்கோம். அதாவது ஒரத்தநாடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். எஸ்கே நாதன் பஸ்ஸுக்கு பின்னாடி நிற்கிறோம். இப்போ எக்ஸாக்டாக டைம் வந்து எவ்வளோ நேரம் ஆயிருக்கு அப்படின்னா 20 நிமிஷம் ஆயிருக்குங்க. கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிருக்கு. ஸோ நம்ம அண்ணா சிலைக்கு 21வது நிமிஷத்துக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே போயிடுவோம். அப்படியே திரும்பி நிப்பாட்டுவார்ல அது. அண்ணா சிலை வந்துருச்சு. 20 நிமிஷம் 32, 20 நிமிஷம்னு வச்சுக்கோங்க ரவுண்டா. 20 நிமிஷம் வந்தாச்சு. அங்கேருந்து வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆகுது. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட நெக்ஸ்ட்டு பெட்டராக என்ன பண்ணணுமோ பண்ணிடுவோம். Thank you, bye bye.
இருக்கீங்களா? வாங்கி தரேன்.
நான் போகிறேன், நீ இல்லை.